அண்ணாமலையாருக்கு அரோகரா. அருணாச்சலேஸ்வராய நமக. வாழ்க வளமுடன். அன்பே சிவம். குரு வாழ்க, குருவே துணை. குரு இல்லாமல் எதுவுமே கற்றுக்க முடியாது. என் குருநாதர் இந்த தேகத்தை பாதுகாக்க யோகா, தியானம், காயக்கல்பம், அகத்தாய்வு, மௌனம், கண்ணாடி பயிற்சி, தீப பயிற்சி, வேதாத்ரி மகரிஷி ஐயா எனக்கு எல்லா வித்தைகளையும் கற்றுத்தர மனவளக்கலை மன்றத்தில் சேர்ந்து நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகள் கடந்து விட்டது. இப்போ நானும் பயிற்சிகளை கொடுக்கணுன்ட்டு முயற்சி எடுத்து அதுக்குண்டான வேலைகளெல்லாம் பார்த்துட்ருக்கேன். மிக விரைவில் இந்த பயிற்சிகளை உங்களுக்கும் கற்றுத்தந்து எல்லோரையும் ஆனந்தமாக வைக்கிறதுக்காக சில முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறேன். மிக விரைவில் உங்களை சந்திப்பேன். உங்களுக்காக வகுப்பெடுக்க நான் தயாராகிவிட்டேன். நீங்களும் தயாராக வாருங்கள், கற்றுக்கோங்க, ஆனந்தமாக இருப்பீங்க. அன்பே சிவம்.